அனைவருக்கும் வணக்கம் நான் முரளி சங்கர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் இன்றைய நிர்வாக குழு கூட்டத்தில் அனைவரும் கூடி பேர் இருபது பேர் இருபது பேர் கொண்ட இருபத்தி ரெண்டு பேர் வரல இருபது இருபத்தி ரெண்டு பேரில் கொள்ளவில்லை இருபது பேர் நிர்வாக குழு கூடி நாங்கள் தங்கள் மீது பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தங்கள் மீது பொதுக்குழு தெரிவித்த தங்கள் மீது பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மருத்துவ அன்புமணி அவர்கள் மீது பொதுக்குழு தெரிவித்த பதினாறு கட்சி விரோத நடவடிக்கைகளுக்கான குற்றச்சாட்டுகளுக்கு உரிய பதிலை நேரிலோ அல்லது கடிதம் மூலமோ தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருந்த கூறியிருந்த நிலையில் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள் தெரிவிக்காவிட்டால் தங்கள் மீது சட்ட விரோத நடவடிக்கை ஏன் எடுக்க கூடாது என்பதற்கான விளக்கத்தை பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆம் தேதிக்குள் தெரிவிக்கவும் இல்லையே ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் அறிக்கை கட்சியின் நிர்வாக குழு முடிவின்படியும் தங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம் இப்ப வாசித்த அந்த அறிக்கையை பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள் பொது செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள் பத்தாம் தேதிக்குள்ள அதற்கு உரிய பதிலே தர வேண்டும் மீண்டும் நோட்டீஸ் அனுப்பப்படுதா இரண்டாம் முறையாக முதல் முறையாக அனுப்பப்பட்டதுக்கு பதில் வரல நேரிலோ அதை எழுத்தபூர்வமாக அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு பதிலும் வரல வராத மறுபடியும் மறுபடியும் நிர்வாகக்குழு கூடி மறுபடியும் இல்லை நிர்வாகக்குழு கூடி ஒழுங்கு நடவடிக்கை வேறு விதமாக பரிந்துரை செய்திருந்தது அதையும் இந்த குழு ஆராய்ந்தது அதையும் ஆராய்ந்து இன்னும் ஒரு வாச ஒரு அவகாசம் கொடுக்கலாம் என்ற முடிவிலே

இதை பாட்டு இந்த பாட்டை எத்தனை நாள்தான் நான் பாடுறது ஏன் கண்ணு எத்தனை நாள்தான் இந்த பாட்டை ஐயா இந்த ஒரு வாரம் அவகாசம் வந்து ஒரு பேச்சு ஒரு ஆலாரமாக இருக்குமா வாய்ப்பு இருக்குதா தான் எதுக்கு கொடுக்குறோம் ஒரு மாதம் அது ஒரு வாரம் எதுக்கு கொடுக்குறோம் வாய்ப்பு பதில் அளிக்க என்ன செய்யணுன்னு வைங்க நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை செய்துரும் நீங்கள் கச்சேரி நம்ம முடிவு அதேபடி இப்போ சொல்ல முடியும் ஒழுங்கு நடவடிக்கை குழு குழு மறுபடியும் அவங்களை கேட்போம் கருத்துக்களை கேட்போம் நிர்வாக குழு கருத்து கேட்போம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வோம் அதன்படி நடப்போம்